அன்பான சகோதரா சகோதரியே, இந்த வார்த்தையை நீ இன்று கேட்கிறாய்னா, அது சும்மா ஒரு மெசேஜ் இல்லை. அது உன் கண்ணீருக்கு தேவன் கொடுக்கிற விளக்கம். நீ இரவில் யாருக்கும் தெரியாமல் அழுத நாட்கள் இருக்கலாம். மனசு உடைந்து தேவனே ஏன் னு கேட்ட தருணங்கள் இருக்கலாம். இன்று இயேசு சொல்கிறார், உன் கண்ணீர் வீண் இல்லை. கண்ணீர் யாருக்கெல்லாம்? கண்ணீர் பலவீனத்தின் அடையாளம் இல்லை, அது உண்மையின் அடையாளம். தாவீது அழுதான், எரேமியா அழுதான், ஹன்னாள் அழுதாள், இயேசுவே அழுதார். தேவன் முன் அழுதவர்கள் எல்லாரும் நாளைக்கு சாட்சியாக மாறினார்கள். தேவன் கண்ணீரை எப்படி பார்க்கிறார்? சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு. என் கண்ணீரை நீரும் பாத்திரத்தில் சேகரித்திருக்கிறீர். நீ மறந்த கண்ணீரையும் தேவன் மறக்கவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு ரெக்கார்ட், ஒரு சீட், ஒரு ஃபியூச்சர் டெஸ்டிமனி. இன்றைய கண்ணீர் இழப்பின் காரணம் இல்லை. பல பேர் நினைக்கிறாங்க, நான் அழுறேன்னா தேவன் என்னை விட்டுட்டார். இல்லை. சில நேரம் தேவன் அருகில்தான் கண்ணீர் வரும். மத்தேயு ஐந்து நான்கு. அழுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் பெறுவார்கள். ஆறுதல் வராத கண்ணீர் இல்லை. ஏன் தேவன் கண்ணீரை உடனே மாற்றல? இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும். ஏன் இவ்வளவு காலம்? ஏன் பதில் இல்லை? ஏன் இன்னும் வலி? காரணம் இதுதான். தேவன் கண்ணீரை காயமாக அல்ல, சாட்சியாக மாற்றுகிறவர். கண்ணீர் விதை. வேதாகமம் சொல்கிறது. சங்கீதம் பன்னிரண்டு ஆறு ஐந்து. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் களிப்போடு அறுப்பார்கள். விதை உடனே மரமாக மாறாது, ஆனா அது மாறும். இன்று நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய், நாளைக்கு நீ அறுப்பாய். நீ நினைக்கிற கண்ணீரின் காரணங்கள். நீ அழுதது குடும்பத்துக்காக, எதிர்காலத்துக்காக, உடல் நலத்துக்காக, பணத்துக்காக, தனிமைக்காக. தேவன் சொல்கிறார், நான் காரணம் இல்லாமல் ஒரு கண்ணீரையும் விழவிட மாட்டேன். இயேசுவின் கண்ணீர் உன் கண்ணீருக்கு பதில். யோவான் பதினொரு மணி முப்பத்தைந்து நிமிடம். இயேசு அழுதார். லாசருவின் கல்லறை முன்னாடி இயேசு அழுதார். அடுத்த நிமிடம் உயிர்த்தெழுதல். கண்ணீருக்குப் பிறகுதான் அற்புதம். இன்றைக்கு இயேசு உனக்கு சொல்கிற வார்த்தை, நீ அழுத நாட்களை நான் எண்ணியிருக்கிறேன். நீ தனியாக அழல, உன் கண்ணீரை நான் நாளைய சாட்சியாக மாற்றப் போகிறேன். இன்று நான் என் கண்ணீரோடு உம் முன்னிலையில் வருகிறேன். நான் அழுதது நீர் கவனிக்கவில்லைன்னு நினைத்தேன். ஆனா இன்று புரிந்து கொண்டேன். என் ஒவ்வொரு கண்ணீரும் உம் கண்களில் மதிப்பானது. இன்றைய வலியை நாளைய சாட்சியாக மாற்றும். என்னை காத்திருக்க வல்லமை தாரும். கண்ணீர் முடிவு இல்லை, அது புரோசஸ். இன்றைய கண்ணீர் நாளைய சாட்சி. கண்ணீர் ஏன் தாமதமாக களிப்பாக மாறுகிறது? கண்ணீர் ஏன் தாமதமாக களிப்பாக மாறுகிறது? கண்ணீர் ஏன் உடனே களிப்பாக மாறவில்லை? அன்பான சகோதரா சகோதரியே, கண்ணீர் வீண் இல்லை. அது நாளைய சாட்சிக்கான விதை. இப்போ மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்படின்னா ஏன் இன்னும் அழுதுட்டே இருக்கேன்? இது பலருடைய கேள்வி. இது விசுவாசமில்லாத கேள்வி இல்லை. இது உண்மையான கண்ணீரின் கேள்வி. தேவனுடைய நேரம் மனித நேரம் இல்லை. நீ நினைக்கிற நேரம் இப்போ தேவன் வேலை செய்யுற நேரம், சரியான நேரம். பிரசங்கி மூன்று ஒன்று. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. கண்ணீருக்கும் காலம், களிப்புக்கும் காலம். கண்ணீர் விதை, உடனே அறுவடை இல்லை. நீ இன்று அழுகிறாய், அது விதைப்பது. விதை மண்ணுக்குள்ள போனதும் உடனே மரமா மாறுமா? இல்லை. அது மறைந்து போகும் மாதிரி தோன்றும். ஆனா உள்ளே வேலை நடக்குது. சங்கீதம் பன்னிரண்டு ஆறு ஐந்து. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் களிப்போடு அறுப்பார்கள் அறுப்பார்கள். இப்போ இல்லை, நேரம் வந்ததும். தாமதம் தேவன் உன்னை உருவாக்கும் நேரம். கண்ணீர் காலம் தேவன் உன்னை உருவாக்கும் காலம். பொறுமை, ஆழமான விசுவாசம், மனிதர் மேல் அல்ல, தேவன் மேல் நம்பிக்கை. இதெல்லாம் அழுகையின் பள்ளியில்தான் கற்றுக் கொடுக்கப்படும். கண்ணீர் உன்னை பலவீனப்படுத்தல. நீ நினைக்கலாம், நான் ரொம்ப உடைந்து போயிட்டேன். ஆனா வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினெட்டு, உடைந்த இருதயமுள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமானவர். உடைப்பு அருகாமை, கண்ணீர் தேவனோடு நெருக்கம். தேவன் கண்ணீரை உடனே நிறுத்தாத காரணம். தேவன் கண்ணீரை உடனே நிறுத்தலாமே. ஆனா சில சமயம் கண்ணீர்தான் உன்னை சுத்தம் பண்ணும். தவறான நம்பிக்கை வெளியே, மனிதர் மேல் சார்பு உடைவு, அகந்தை கரைவு. அதுக்கப்புறம்தான் சாட்சி வலிமை பெறும். இன்னும் ஒரு உண்மை, நீ அழுததை மனிதர்கள் மறந்திருக்கலாம். உன் குடும்பம் புரியாமல் இருக்கலாம். உன் நண்பர்கள் கவனிக்காம போயிருக்கலாம். ஆனா சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு, என் கண்ணீரை நீர் சேகரித்திருக்கிறீர். தேவன் ரெக்கார்ட் வைத்திருக்கிறார். அது கேன்சல் ஆகாது. கண்ணீர் முடியும் நாள் வருமே? ஆமாம், அது வரும். சங்கீதம் முப்பது ஐந்து. மாலையில் அழுகை தங்கும், காலையில் களிப்பு வரும். இரவு டெம்பரரி, காலை பர்மனென்ட். நான் இன்னும் அழுகிறேன். ஆனா இன்று புரிந்து கொண்டேன், இந்த கண்ணீர் வீண் இல்லை. நீர் வேலை செய்கிறீரென்று காணாத நேரத்திலும் நம்பிக்கையோடு நிற்க உதவி செய்யும். என் பொறுமையை பலப்படுத்தும். கண்ணீர் தாமதம், மறுப்பு இல்லை. தேவன் அமைதியாக உன் வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கிறார். கண்ணீர் எப்படி சாட்சியாக மாறுகிறது? அன்பான சகோதரா சகோதரியே, கண்ணீர் வீண் இல்லை. தாமதம் மறுப்பு இல்லை. அழுகை எப்படி ஒரு பெரிய சாட்சியாக மாறுகிறது? ஒன்று, சாட்சி உருவாகும் முன் உடைப்பு. தேவன் யாரையும் அப்படியே சாட்சியாக பயன்படுத்தல. முதலில் உடைப்பு, தனிமை, புரியாத காலம். அப்போதான் மனிதர் மேல் நம்பிக்கை உடையும், தேவன் மேல் விசுவாசம் உருவாகும். எரேமியா பதினெட்டு நான்கு. குயவன் பாத்திரத்தை மறுபடியும் செய்தான். உடைப்பு முடிவு இல்லை, அது மறுஉருவாக்கத்தின் ஆரம்பம். இரண்டு, கண்ணீர் அனுபவம். சாட்சி என்றால் புத்தக அறிவு இல்லை, அனுபவம். நீ அழுத நாட்கள்தான் நாளைக்கு நீ பேசப்போற வார்த்தைக்கு அதிகாரம் கொடுக்கும். அதனால்தான் நீ பேசும்போது மனிதர்கள் கேட்பாங்க. ஏன் தெரியுமா? நீ அனுபவித்தவன். மூன்று, காயம் மறைந்த பிறகுதான் சாட்சி. தேவன் காயத்தோடு உன்னை மேடைக்கு அனுப்ப மாட்டார். முதலில் காயம் மாறும், இருதயம் சுகம் பெறும். அப்புறம் காயம் சாட்சி. வலி வாக்கியம் இரண்டு கொரிந்தியர் ஒன்று நான்கு. நாம் ஆறுதல் பெற்றது போல மற்றவர்களை ஆறுதல் படுத்து. நான்கு, நீ வாழ்ந்த வாழ்க்கையே பிரசங்கம். சாட்சி என்றால் மேடையில் மைப்பிடிப்பது இல்லை. நீ விழுந்து மீண்டும் எழுந்தது. நீ நொறுங்கியும் தேவனை விடாதது. நீ மௌனத்தில் விசுவாசம் பிடித்தது. இதெல்லாம் தான் மிகப்பெரிய சாட்சி. ஐந்து, தேவன் கண்ணீரை ஆயுதமாக மாற்றுகிறார். சாத்தான் நினைப்பான், இவன் உடைந்து போனான். ஆனா தேவன் சொல்வார், இவன் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான். நீ அழுத இடமே நாளைக்கு நீ பேசப்போற இடம். ஆறு, ஒரு நாள் நீ திரும்பிப் பார்ப்பாய். அந்த நாள் வரும், நீ சொல்லுவாய், அந்த நாட்கள் இல்லாமல் இந்த சாட்சி வந்திருக்காது. அதனால்தான் தேவன் உன்னை கைவிடவில்லை. உயிருள்ள சாட்சி. இயேசுவின் சிலுவை தோல்வி போல உலகம் பார்த்தது. ஆனா அதுவே மிகப்பெரிய சாட்சி. இயேசுவே, நான் அழுத நாட்களை நீர் வீணாக்கவில்லை என்று இன்று நம்புகிறேன். என் கண்ணீரை உமது மகிமைக்காக சாட்சியாக மாற்றும். என் வலியை பலருக்கு வெளிச்சமாக பயன்படுத்து. நான் உடைந்தாலும் உம்மை விடாத விசுவாசம் தரும். உன் கண்ணீர் காலம் முடிவடையும் நாள். கண்ணீர் நிற்கும், சாட்சி பேசும். அன்பான சகோதரா சகோதரியே, கண்ணீரோடு ஆரம்பித்து மகிமையோடு முடிகிறது. இது ஒரு கதையல்ல, இது உன் வாழ்க்கை. ஒன்று, தேவன் போதும் என்று சொல்லும் நாள் வரும். கண்ணீர் என்றால் எப்போதும் இல்லை. யோபு நாற்பத்திரண்டு பத்து.
கர்த்தர் யோபின் நிலையை மாற்றினார். ஒரே வசனம், ஒரே திருப்பம். தேவன் ஒரு நாள் போதும் ன்னு சொல்வார். இரண்டு மாற்றம் மெதுவாக இல்லை, திடீரென்று. நீ நினைப்பாய், எப்போ மாறும்? பல நேரம் மாற்றம் மெதுவாக வராது, அது திடீரென்று வரும். சங்கீதம் பன்னிரண்டு ஆறு ஒன்று. கர்த்தர் சியோனின் சிறைவாசத்தை திருப்பின போது நாம் கனவு காண்பவர்களைப் போல இருந்தோம். கனவு மாதிரி நம்ப முடியாத மாற்றம். மூன்று அழுத கண்களே சாட்சியைப் பார்க்கும். நீ அழுத இடத்தில்தான் நீ சாட்சியைப் பார்க்கப் போகிறாய். அதே வீட்டில், அதே வேலை விஷயத்தில், அதே உறவில். தேவன் உன்னை வெட்கப்பட வைக்க மாட்டார். நான்கு உன் வாழ்க்கை பேசும், நீ பேச வேண்டாம். அந்த நாள் மக்கள் கேட்பார்கள், எப்படி இது நடந்தது? நீ சொல்லுவாய், இது தேவனுடைய கிருபை. உன் வாழ்க்கையே இயேசுவை உயர்த்தும். ஐந்து கண்ணீர் நினைவாக மாறும். கண்ணீர் மறக்கப்படாது. ஆனா அது இனி வலி இல்லை, அது வலிமை. அது உன்னை ஹம்புல் ஆக்கும். அது உன்னை தேங்க்ஃபுல் ஆக்கும். ஆறு நீ இப்போ நிற்கிற இடம் முடிவு இல்லை. இது எண்ட் இல்லை, இது எலிவேஷன். தேவன் உடைந்தவனை உயர்த்துவார், அழுதவனை ஆறுதல் படுத்துவார், கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். இறுதி உண்மை, வெற்றிக்கு முன் கண்ணீர் வரும், சாட்சிக்கு முன் சோதனை வரும். ஆனா தேவன் ஃபேத்ஃபுல். கர்த்தராகிய இயேசுவே, என் கண்ணீர் காலத்தை முடித்துவிடும். நான் அழுத இடத்திலேயே என்னை உயர்த்தும். என் வாழ்க்கை உமது சாட்சியாக மாறட்டும். என் வாயால் அல்ல, என் வாழ்க்கையால் உம்மை மகிமைப்படுத்தும். இன்று முதல் களிப்பு என் அடையாளமாக மாறட்டும். இன்றைய கண்ணீர் நாளைய சாட்சி. இது வாக்குறுதி. இது உன் வாழ்க்கை. தேவன் உன்னை மறக்கவில்லை. உன் கண்ணீர் வீணல்ல, உன் சாட்சி வருகிறதே. அன்பான சகோதரா சகோதரியே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறாய்னா, அது சும்மா ஒரு மெசேஜ் இல்லை. அது உன் வாழ்க்கைக்கான தேவனின் அறிவிப்பு. நீ பல வாசல்களுக்கு முன்னாடி நின்றிருக்கலாம். வேலை வாசல், திருமண வாசல், வாய்ப்பு வாசல், அமைதி வாசல், முன்னேற்ற வாசல். நீ தட்டினாய், காத்திருந்தாய், அழுதாய். ஆனா அந்த வாசல் இன்னும் அடைக்கப்பட்டது போல தெரிகிறது. இன்று இயேசு சொல்கிறார், அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும். வாசல் என்றால் என்ன? வாசல் அப்படின்னா மரம், இரும்பு மட்டும் இல்லை. வாசல் என்றால் ஒரு மாற்றத்துக்கான வழி, ஒரு புதிய காலத்தின் நுழைவாயில். தேவன் உன்னை கொண்டு போக நினைக்கும் இடம். நீ அந்த வாசலை அடையத்தான் இவ்வளவு நாள் பயணம் செய்திருக்கிறாய். ஏன் வாசல் அடைக்கப்பட்ட மாதிரி தோணுது? நீ கேட்கலாம். தேவன் என்னை மறந்தாரா? இல்லை. மூன்று காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, நேரம் வரல. இரண்டு, நீ தயாராகணும். மூன்று, அதை திறக்க வேண்டியவர் இன்னும் நடக்கிற வழியிலிருக்கிறார். அடைப்பு மறுப்பு இல்லை. அடைப்பு தயாரிப்பு. வேதாகமம் என்ன சொல்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று எட்டு. நான் உன் முன்னே எவராலும் மூட முடியாத ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். கவனிங்க, வாசல் நீ திறக்கல, இயேசு திறக்கிறார். இயேசு வாசல்களை திறப்பவர். இயேசு சொன்னார், யோவான் பத்து ஒன்பது, நானே வாசல். வாசலை திறக்க வாசலே மனிதனாக வந்தார். அதனாலதான் மனிதனால் முடியாத இடத்தில் தேவனின் கை வேலை செய்யும். இரவின் வாசல். சில வாசல்கள் இருளில்தான் திறக்கும். நீ இரவு போல வாழ்ந்த காலங்கள், யாரும் புரியாத தனிமை, பதில் இல்லாத ஜெபம், முடிவில்லாத காத்திருப்பு. ஆனா வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம் முப்பது ஐந்து, மாலையில் அழுகை தங்கும், காலையில் களிப்பு வரும். இரவு பர்மனென்ட் இல்லை. வாசல் காலை நேரத்தில் திறக்கும். வாசலை தடுக்கிற விஷயங்கள். சில நேரம் வாசல் வெளியில் இருந்து அடைக்கப்படல, உள்ளே இருந்து பூட்டப்பட்டிருக்கும். பயம், பழைய தோல்வியின் நினைவு, எனக்கு ஆகாது நு நம்பிக்கை, மற்றவர்கள் சொன்ன நெகட்டிவ் வார்த்தைகள். இயேசு இன்று சொல்கிறார், நீ உள்ளே பூட்டியதை நான் திறக்க வந்திருக்கேன். இந்த வார்த்தை உனக்கு ஏன்? நீ கேட்கலாம். இந்த மெசேஜ் எனக்குத்தானா? ஆமாம். இந்த நேரத்தில் இந்த வார்த்தை உன் காதில் விழுந்ததே ஒரு சைன். தேவன் சொல்கிறார், நீ நின்று கொண்டிருக்கும் வாசல் இனி நீண்ட நாள் மூடப்பட்டிருக்காது. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அடைக்கப்பட்ட வாசல்களை நீர் காண்கிறீர். மனசில், வாழ்க்கையில், எதிர்காலத்தில் மூடப்பட்டிருக்கும் எல்லா வாசல்களுக்கும் நீர்தான் ஆண்டவர். இன்று இந்த வார்த்தை நம்பிக்கையாக மாறட்டும். வாசல் இன்னும் திறக்கலன்னு தேவன் இல்லன்னு அர்த்தம் இல்லை. அடைக்கப்பட்ட வாசல் திறக்கும் நேரத்துக்கு நீ நெருக்கமாக இருக்கிறாய். வாசல் ஏன் தாமதமாக திறக்கிறது? அன்பான சகோதரா சகோதரியே, நாம பார்த்தோம், அடைப்பு மறுப்பு இல்லை. இயேசுதான் வாசல், அவரே திறப்பவர். இப்போ மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், அப்படியென்றால் ஏன் இவ்வளவு காலமா தாமதம்? இந்த கேள்வி பெரிய விசுவாசிகளுக்கும் வந்த கேள்விதான். தேவனுடைய தாமதம் தேவனுடைய திட்டம். நீ நினைக்கிற நேரம் உன் நேரம், தேவன் வேலை செய்யுற நேரம் அவருடைய நேரம். பிரசங்கி மூன்று மணி பதினொரு நிமிடம். அவர் சகலத்தையும் தக்க காலத்தில் அழகாகச் செய்திருக்கிறார். தாமதம் அழகு கெடுக்கல, தாமதம் அழகை உருவாக்குது. காரணம் ஒன்று, வாசலுக்குள் போகும் முன் நீ தயாராகணும். சில வாசல்கள் திறந்தா அதுக்குள்ள போகும் மனிதன் ஆயிருக்கணும். தேவன் கேட்கிறார், நான் தரப்போற ஆசீர்வாதத்தை நீ தாங்க முடியுமா? பெரிய வாய்ப்பு, பெரிய பொறுப்பு, பெரிய சாட்சியம். அதுக்காக தேவன் உன்னை உள்ளுக்குள்ள ஷேப் பண்ணுறார். தாமத காலம் பயிற்சி காலம். தாவீது ராஜா அபிஷேகம் பெற்றான். ஆனா உடனே ராஜா ஆகல. காடு, ஒளிவு, அழுகை, அப்புறம்தான் அரசாட்சி. அபிஷேகம் உடனடி, பதவி தாமதம், ஆனால் பிரிப்பரேஷன் பர்ஃபெக்ட். காரணம் இரண்டு, உன் விசுவாசம் வளரணும். வாசல் உடனே திறந்தா நீ தேவனை அவ்வளவு தேடமாட்ட. ஆனா தாமதம் வந்தா ஜெபம் ஆழம் ஆகும், கண்ணீர் உண்மை ஆகும், நம்பிக்கை வேரூன்றி வளரும். யாக்கோபு ஒன்று மூன்று. உங்கள் விசுவாசத்தின் சோதனை பொறுமையை உண்டாக்குகிறது. காரணம் மூன்று, தவறான விஷயம் முதல்ல வெளியே போகணும். சில நேரம் வாசல் திறக்காம இருக்க காரணம் உள்ளே இருக்கிற தவறான மனிதர்கள், பழக்கங்கள். தேவன் சொல்கிறார், புதிய வாசலுக்குள் பழைய சுமையோடு உன்னை நான் அனுப்ப மாட்டேன். பழைய பாவம், பழைய பயம், பழைய உறவு, பழைய காயம், இதெல்லாம் விடுதலை ஆனப்புறம் வாசல்தானா திறக்கும். காரணம் நான்கு, நீ தனியா இல்ல, மற்றவர்களும் தயாராகணும். உன் வாசல் உன்னோட மட்டும் கனெக்ட் ஆகல. உன் ஃபியூச்சர் ஸ்பௌஸ், உன் பிசினஸ் பார்ட்னர், உன் மினிஸ்ட்ரி ஹெல்ப்பர், உன் ப்ரொமோஷன் சிக்னர், எல்லாரும் அதே நேரத்துக்கு அலைன் ஆகணும். அதனாலதான் தேவன் வெயிட் பண்ணுறார். நான் சோர்ந்துட்டேன் னு தோணுதா? இப்போ நீ சொல்றாய்னா, எனக்கு இனி சக்தி இல்ல. அதே இடத்துலதான் தேவன் வேலை தொடங்குறார். இரண்டு கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது. நீ பலவீனமான நேரத்தில் என் கிருபை நிறைவு பெறும். உன் முடிவு தேவனுடைய ஆரம்பம். இப்போ நீ என்ன செய்யணும்? வாசல் திறக்காம இருக்கும்போது முரண்டு பிடிக்காதே, தப்பான ஷார்ட்கட் எடுக்காதே, தேவனை குறை சொல்லாதே. காத்திரு, ஜெபிக்க, நம்பிக்கையை கைவிடாதே. காத்திருப்பது வீண் இல்லை. நான் காத்திருக்க சோர்ந்திருக்கிறேன், ஆனா இன்று புரிந்து கொண்டேன். இந்த தாமதம் என்னை அழிக்க அல்ல, என்னை உருவாக்க. என் நேரம் அல்ல, உம் நேரமே சிறந்தது. என் விசுவாசத்தை உறுதியாய் பிடித்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். வாசல் தாமதமாக திறந்தாலும் அது மிஸ்ஸாகும்னு அர்த்தம் இல்லை. நீ காத்திருக்கிற அதே வாசல் உன்னை காத்திருக்குது.
பயம், தடைகள், சாப வார்த்தைகள் உடையும் நேரம். வாசலை தடுக்கிற சங்கிலிகள் உடைபடும். சகோதரா சகோதரியே, பார்ட் ஒன்று மைனஸ் ல நாம பார்த்தோம். வாசலை இயேசு திறக்கிறார் ல பார்த்தோம். தாமதம் தேவனின் திட்டம். இப்போ எது வாசலை தடுக்குது? எது உன்னை உள்ள போக விடாம நிறுத்துது? தடையாக நிற்கும் முதல் சங்கிலி பயம். பல வாசல்கள் மூடப்பட்ட மாதிரி தெரியும். ஆனா உண்மையில பயம்தான் பூட்டு. நான் ஃபெயில் ஆகிடுவேனா? மக்கள் என்ன சொல்வாங்க? முன்னாடி நடந்தது திரும்ப நடக்குமோ? பயம் உன்னை வாசலுக்கு முன்னாடியே நிறுத்திவிடும். இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு. தேவன் நமக்கு பயத்தின் ஆவியை அல்ல, வல்லமையின் ஆவியை தந்திருக்கிறார். பயம் தேவனிடமிருந்து இல்லை. இரண்டாவது சங்கிலி மனசுக்குள்ள நெகட்டிவ் வார்த்தைகள். சில வார்த்தைகள் உன் வாழ்க்கை முழுக்க எக்கோ ஆகிட்டே இருக்கும். உனக்கு ஆகாது, நீ கடைசிதான், உன் குடும்பத்துல யாரும் முன்னேறல. அந்த வார்த்தைகள் வாசலுக்கு முன்னாடி சுவராக நிற்குது. ஆனா இயேசு சொல்கிறார், மத்தேயு நான்கு நான்கு, மனுஷன் அப்பத்தினால் மட்டும் அல்ல, தேவனுடைய வார்த்தையினாலே வாழ்கிறான். மனிதன் சொன்னது இல்லை, தேவன் சொன்னதே இறுதி. மூன்றாவது சங்கிலி பழைய தோல்வியின் நினைவு. நீ ஒருமுறை முயற்சி பண்ணினாய், அது ஒர்க் ஆகல. அந்த காயம் இன்னும் உள்ளே. அதனால் புதிய வாசலுக்கு முன்னாடி நீ நடுங்குறாய். ஆனா நினைச்சுப் பாரு, சிலுவை தோல்வி போல தெரிந்தது. ஆனா அதுக்கப்புறம் உயிர்த்தெழுதல் வந்தது. தோல்வி முடிவு இல்லை, அது மாற்றத்தின் வாசல். நான்காவது சங்கிலி நான் தகுதி இல்லை ன்னு நம்பிக்கை. நீ சொல்லிக்கிறாய், நான் பரிசுத்தம் இல்லை, நான் பர்ஃபெக்ட் இல்லை. ஆனா யாரும் பர்ஃபெக்ட் இல்லை. ஒன்று கொரிந்தியர் ஒரு மணி இருபத்தேழு நிமிடம். பலவீனமானவற்றை தேவன் தேர்ந்தெடுத்தார். தகுதி காரணம் இல்லை, கிருபைதான் காரணம். ஐந்தாவது சங்கிலி ஆன்மீக தடைகள். சில நேரம் இது மனித தடையல்ல, சாப வார்த்தைகள், குடும்ப வரலாற்று கட்டுப்பாடு, எதிரியின் தாக்குதல். ஆனா நினைச்சுக்கோ, லூக்கா பத்து மணி பத்தொன்பது நிமிடம். சகல அதிகாரமும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சங்கிலிகள் உடையும். சங்கிலிகள் எப்படி உடையும்? நீ உன் பலத்தாலல்ல, இயேசுவின் வார்த்தையாலே. வார்த்தை பேசு. பயத்துக்கு நோ சொல். விசுவாசத்தை டிக்ளேர் பண்ணு. வாசலுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு அழுது நிற்காதே, நட ன்னு இயேசு சொல்கிறார். என் வாழ்க்கையில் வாசலை தடுக்கிற எல்லா பயங்களையும், நெகட்டிவ் வார்த்தைகளையும், பழைய தோல்விகளையும் இன்று உம் நாமத்தில் உடைந்து போகச் செய்கிறேன். நான் தகுதி இல்லைன்னு என்னை கட்டிய சங்கிலிகள் இன்று உடையட்டும். திறந்த வாசலுக்குள் எப்படி நடக்க வேண்டும்? சகோதரா சகோதரியே, இதுவரை நாம பார்த்தது இயேசுவே வாசல். தாமதம் தேவனின் திட்டம். சங்கிலிகள் உடைந்தது. இப்போ முக்கியமான பகுதி. வாசல் திறந்த பிறகு நீ என்ன செய்யணும்? பல பேர் வாசல் திறந்ததும் பயத்தால உள்ள போகாம அதே இடத்துல நிக்குறாங்க. வாசல் திறந்தது எப்படி தெரியும்? வாசல் திறந்துடுச்சுன்னு அடையாளங்கள் வரும். சின்ன வாய்ப்பு, எதிர்பாராத அழைப்பு, மறுபடியும் தைரியம். இதுதான் நூ உள்ளுக்குள்ள பீஸ். அது பர்ஃபெக்ட் ஆகஸ்ட் இருக்காது, ஆனா தேவனுடைய பீஸ் இருக்கும். முதல் படி, பயத்தோடு கூட நட. பயம் முழுசா போனதுக்கப்புறம் நடக்கணும்னு இல்லை. யோசுவா ஒன்று ஒன்பது. பயப்படாதே, கலங்காதே. பயம் இருந்தாலும் விசுவாசத்தோடு ஒரு படி வை. இரண்டாவது, பழையதை வாசலுக்கு வெளியே விட்டு வா. புதிய வாசலுக்குள் பழைய சுமை போகாது. பழைய கில்ட், பழைய ஐடென்டிட்டி, நான் இதுதான் னு பழக்கம். ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டு பத்தொன்பது. முன்னினவற்றை நினைக்காதீர்கள், இதோ நான் புதியதை செய்கிறேன். புதிய வாசல், புதிய நீ. மூன்றாவது, தேவனின் குரலை ஃபாலோ பண்ணு. வாசல் திறந்த பிறகு அனைத்தும் ஈஸி ஆகாது. ஆனா தேவனின் குரல் நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்லும். சங்கீதம் முப்பத்திரண்டு எட்டு. நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு போதிப்பேன். நீ ஓடாதே, கே கீழ்ப்படி. நான்காவது, சிறியதில விசுவாசமாக இரு. புதிய காலம் சின்ன விஷயத்தில்தான் தொடங்கும். சின்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, சின்ன பிளாட்ஃபார்ம், சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி. லூக்கா பிற்பகல் நான்கு மணி பத்து நிமிடம். சிறியதில விசுவாசமுள்ளன் பெரியதிலும் விசுவாசமுள்ளன். சிறியதை அலட்சியப்படுத்தாதே. ஐந்தாவது, எதிர்ப்பு வந்தா பயப்படாதே. வாசல் திறந்ததும் எதிர்ப்பு வரலாம். அது சைன்தான், நீ சரியான வழியில இருக்கிறன்னு. நெகேமியா நான்கு மணி பதினான்கு நிமிடம். பயப்படாதீர்கள், கர்த்தர் பெரியவர். திறந்த வாசலின் வாக்குத்தத்தம். ஒன்று கொரிந்தியர் பதினாறு ஒன்பது. எனக்கு ஒரு பெரிய திறந்த வாசல் இருக்கிறது. பெரிய வாசல், பெரிய சாட்சியம், பெரிய மாற்றம். இறுதி ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, நீர் திறந்த வாசலுக்குள் நான் இன்று.
பயத்தோடும் விசுவாசத்தோடும் ஒரு படி வைக்கிறேன். பழையதை பின்னால் விட்டு புதியதை அணைக்கிறேன். என் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறட்டும். நீர் தொடங்கியதை நீர் நிறைவேற்றுவீர் என்று நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். ஃபைனல் மெசேஜ்: வாசல் திறந்துடுச்சு. நீ மட்டும்தான் இப்போ நடக்கணும். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை இனி தீர்.